பழக்கம் குறைந்து கொண்டே போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தகவல் தொடர்பு சாதனங்கள் இன்றைக்கு அதிகம் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரில் தமிழ்நாடு அரசு, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பின்னல் புக் டிரஸ்ட் சார்பில் 21-ஆவது திருப்பூர் புத்தகத் திருவிழா காங்கயம் சாலையில் உள்ள தனியார் மைதானத்தில் துவங்கியது. புத்தகத் திருவிழா அரங்கத்தை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த புத்தக திருவிழா கண்காட்சியில் 150 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புத்தக திருவிழாவானது பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவில் சிந்துவெளி நாகரிக அரங்கம் அமைக்கப்பட்டிருந்தது. தமிழர்களின் பண்டைய நாகரிகம், கட்டிடக்கலை மற்றும் வீரத்தை உணர்த்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் முதல்வர் கலைஞரின் படைப்புகளும், அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, கலை, இலக்கியம், தகவல் தொழில்நுட்பம், சுய முன்னேற்றம் என 1000க்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கனக்கனக்கான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சாமிநாதன் தகவல் தொடர்பு சாதனங்கள் காரணமாக மக்களிடையே வாசிப்பு திறன் குறைந்து விட்டதாகவும், ஆனால் வாசிப்பு திறன் அதிகரிக்கும் போது தான் வாழ்க்கை மேம்படும் எனவும், கட்டாயம் தங்கள் குழந்தைகளை நாள் ஒன்றுக்கு சில மணி நேரங்கள் வாசிக்க வலியுறுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்டார்.
மாவட்ட ஆட்சித்தலைவரும் விளக்கமாக இங்கே எடுத்துச் சொல்லுகிறார். நீங்களும் அறிந்த ஒன்றுதான், புத்தகம் படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கை மேம்படுகிறது. இன்றைக்கு பல்வேறு சூழ்நிலையில் படிக்கிற பழக்கம் குறைந்து கொண்டே போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தகவல் தொடர்பு சாதனங்கள் இன்றைக்கு அதிகம் வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அது நம்மை ஆக்கிரமித்து விட்டது என்கிற சொல்லக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு ஒரு சூழ்நிலை. இயல்பாகவே அதற்குள் நாம் அந்த வலையிலே விழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அது குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் அதில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இன்றைக்கு பல்வேறு புத்தகங்கள், சிறப்பான புத்தகங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய நாட்டுக்கு, இன்னும் சொல்லப்போனால் நான் கூட ஒரு புத்தகத்தை தேர்வு செய்தேன். உடல் ஆரோக்கியம் பற்றியான ஒரு புத்தகம். முதல்ல உடல் ஆரோக்கியம் பற்றியான புத்தகம், அதே போல் பொது அறிவு சம்பந்தமான புத்தகம், இந்த நாட்டினுடைய வரலாறு, நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகம், இப்படிப்பட்ட சூழ்நிலை அதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சூழ்நிலைகளை மையமாக வைத்து அந்த புத்தகங்களை தேர்வு செய்து நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளுக்கான புத்தகங்களும் இருக்கிறது. இப்படி பல்வேறு புத்தகங்கள் இங்கே சின்ன சின்ன கிராமங்களிலிருந்து இன்றைக்கு எழுதிய புத்தகங்கள் தான் சாகித்ய அகாடமி விருது வரை பெற்றிருக்கின்றது. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய காங்கேயம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் காங்கேயம் தொகுதிக்கு இருக்கக்கூடியவர்களோடு இந்த சமீபத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கின்றார்கள். அப்படி விருது பெற்றவர்களுக்கு இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் ஐயா கலைஞருடைய வழியில் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அவர்களுக்கெல்லாம் கனவில்லம் என்கிற வகையில் இன்றைக்கு நம்முடைய வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக கட்டப்பட்ட வீடுகள் கூட அவர்களுக்கு வழங்குகிற நிகழ்ச்சியோடு சமீபத்தில் அதற்கான பத்திரம் பதிவு செய்து வழங்குகிற நிகழ்ச்சியோடு நடைபெற்றது நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். இப்படி பல்வேறு புத்தகங்கள், நூல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் படிக்கிறோம் என்கிற சூழ்நிலை வேண்டும். காரணம், இங்கே கூட சாதனையாக இன்றைக்கு படிப்படியாக பதிப்பகங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அதே நேரத்தில் முன்னணி பதிப்பகங்களுடைய ஏறத்தாழ 60க்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள் இங்கே பங்கேற்கிறது. அதே போல 150 அரங்கங்கள் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. விற்பனையும் ஆயிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது படிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். அதே போல நம்முடைய பொருள், நம்முடைய தொழில் ரீதியாக நம்முடைய மாநிலம் இன்றைக்கு அந்நிய செலாவணி ஏறத்தாழ சுமார் 40,000 கோடி ஈட்டக்கூடிய ஒரு மாநகரமாக இருக்கக்கூடிய, மாவட்டமாக இருக்கக்கூடிய இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கு தொழில் மட்டுமல்ல, படிப்பிலும் அப்படி மாணவ செல்வங்கள் பொது தேர்வில் +2 தேர்வில் கடந்த ஆண்டு மாநில அளவில் முதலிடம் பெற்றிருக்கின்றார்கள். அதே போல் இன்றைக்கு அவர்களெல்லாம் காரணம் அந்த சூழ்நிலையில பாடப்புத்தகங்களை படிக்கக்கூடிய சூழ்நிலை இனி படிப்படியாக அவர்கள் வெளி உலகத்தை பற்றியும் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக அவர்கள் மத்தியில் ஏற்படும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாசிப்பு பழக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றுதான் இன்றைக்கு பள்ளிக்கல்வியின் மூலமாகவும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறார்கள். அது உங்களுக்கு நன்கு தெரியும். அதே நேரத்தில் மாண்புமிகு முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்து அண்ணா நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னையில் இன்றைக்கு பல லட்சம் புத்தகங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய ஆராய்ச்சி படிப்புக்கு படிக்கக்கூடியவர்கள், அதே போல் இன்றைக்கு UPSC தேர்வு எழுதக்கூடியவர்கள் மாணவர்கள் இன்றைக்கு தீட்டாதே நம்முடைய புத்தியை தீட்டு என்கிற வகையில தான் சுருக்கமாக அதை சொல்லி நம்முடைய தமிழ் சான்றோர் மத்தியிலே அந்த பழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தினார்கள். தந்தை பெரியாரும் சரி, முத்தமிழ் கலைஞர் அவர்களும் அவருடைய வழியிலே தான் அதற்கான முக்கியத்துவத்தை தந்தார்கள். இப்படி பல்வேறு சூழ்நிலையில் இதற்கான முக்கியத்துவம் வந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு படிக்கிற பழக்கத்தை நம்முடைய மாணவ செல்வங்களிலிருந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதை ஒரு மட்டும் ஒதுக்கினால் நிச்சயமாக வாசிக்கும் பழக்கம் அதிக தங்களையே ஈர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்பதை சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.